உங்களோட கருத்துக்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணுவீங்க அதுக்கு மிக்சர் நன்றி உங்க வேல்யூபிள் டைம் எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி இங்க வந்து படம் பார்க்கறதுக்கு நான் எல்லாரும் சார்பாக உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லுவேன் தேங்க்யூ சோ மச் எப்படி இருந்தது படம் நீங்க தான் சொல்லணும் நல்லா இருந்ததா ஜோமா நல்லா உங்களுக்கு ஜோமா பிடிச்சிருக்குதா நல்லா பண்ணனா ரொம்ப வருஷம் கழிச்சிட்டு ஒரு படம் பண்ணிருங்க படம் வராத காரணம் கரெக்டான நல்ல கதாபாத்திரங்கள் வராதனால்தான் சரியான படங்கள் வரணும்னு காத்துட்டு இருந்தேன் அதனால இப்போ அந்த படம் வந்திருக்குது நிழல் குடை டைரக்டர் சிவா சருக்கு தேங்க்ஸ் பார்த்து ஆமாம் பார்த்துக்கோங்க முதிய <laughs> குழந்தைகள் வந்து இப்போ ரொம்ப லேப்டாப் ஃபோன் டேப் வீடியோ கேம்ஸில் தான் அடிக்ட் ஆகிருக்காங்க இது எல்லாமே மாறணும் நம்ம குழந்தைங்களுக்கு உணவுகளும் ரிலேஷன்ஸும் ஃபீலிங்ஸு கூட்டு குடும்பம் அப்பா அம்மா தாத்தா பாட்டி உறவுகள் கற்றுக் கொடுக்கணும் அதெல்லாம் எப்படி நீங்க இந்த இயல்பான லைஃப்ல இருக்கிற மாதிரி அதுக்கு ரொம்ப இம்பார்டன்ஸ் கூட வந்து குழந்தைக்கி நிரூபற்றமா. அன்னைக்கு வந்து மட்டும் பண்ண பாட்டி சீக்கிரம்

வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்க எல்லாருக்கும் படம் பிடிச்சதுன்னு நினைக்கிறேன் நல்ல கண்டெட் இருக்காரு நல்ல மெசேஜ் இருக்கு ஆஹ் உங்களோட பாட்டை கரெக்டா பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன் இப்போ இனிமேல் நீங்கள் தான் இந்த படத்தை முடிஞ்ச அளவுக்கு வைடர் ஆடியன்ஸ்க்கு வைடர் நீங்கள் தான் ரீச் பண்ணணும் ஸோ எங்கள் எங்கள் டீம் சார்பாக நாங்கள் தான் கொஞ்சம் அளவுக்கு இந்த படத்தை எக்ஸ்ட்ரா பூஸ்ட் பண்ணி சொல்லணுன்னுலாம் அவசியம் அவசியம் விஷயம் இல்லை முடிஞ்சளவுக்கு இந்த படத்தை எங்கெங்கெல்லாம் நீங்கள் இது பண்ண முடியுமோ அது கொஞ்சம் பண்ணிங்கன்னா எங்கள் மூவி ப்ரொடூஷன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நன்றி நீங்கள் எல்லாரும் இங்க அடுத்தடுத்த படத்தையும் இந்த படத்தில் நான் வந்து அசனேட்டராக தான் நான் சொல்லுவாங்க அதுக்கப்புறம் அந்த கதை டெவலப் ஆகிறதுக்கப்புறம் வாய்ப்பு தான் அந்த வாய்ப்பு எல்லாரும் dan pada pada tadi

தேவேணி மேம் தான் கேள்வி தேவேணி மேம் தேவே தேவ மேம் நீங்கள் முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு ஏன்னா போன வாரம் டூரிஸ்ட் ஃபேமிலியில் வந்து சசிகுமார் வந்து அவரோட குடும்பத்தோடு இலங்கையிலேருந்து வந்து இங்கே வந்து சென்னையில் செட்டில் ஆகிற மாதிரியான ஒரு கதை அது இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்கு இந்த படம் ஆக்சுவலி உங்களுக்கு நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த வாரம் நீங்கள் மற்ற இலங்கையிலேருந்து வந்து அட்டகாசம் பண்ணிட்டீங்க வாழ்த்துக்கள் உங்கள் பர்சனலாக அந்த படத்தில் படத்தில் நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருப்பீங்க ஏன்னா நீங்களும் ஒரு லவ் மேரேஜ் ராஜகுமார் லவ் மேரேஜ் பண்ணீங்க அழகான ரெண்டு பெண் குழந்தைங்களோட அம்மா நீங்கள் இந்த அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிங்களா குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லாமல் அந்த மாதிரி எதாவது கஷ்டப்பட்டீங்களா இல்லை உங்களுடைய அந்த லைஃப் எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு நாங்கள் ஒருத்தரும் ஒருத்தர் நானும் சாரும் ஹெல்ப் இருந்தது நாங்க மாத்தி மாத்தி இது வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் பாப்பா குழந்தைகள் எங்களோட டைம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க கொடுக்குறோம் ரெண்டு பேரும் யாரையும் நம்பிட்டு இல்லை எந்த வேலை செய்யற ஆளுங்களோட நம்பிட்டு நாங்க எதுக்குமே இல்லை டிரைவர் இருந்தாலும் நான் டிரைவிங் பண்ணிட்டு என் குழந்தைங்களை ஸ்கூல் அனுப்புறது பிக்கப் பண்ணிட்டு எல்லாமே செய்வோம் இப்போ செல்ஃப் ட்ரைவரும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் இப்போ எங்கள் வீடு டிரைவரும் இல்லை நானும் சாரும் சொமா பண்ணிட்டே பண்ணிட்டு எல்லாம் சமையலுக்கு கூட ஒரு காலத்துல எங்க வீட்டில் ஆளுங்க இருந்தாங்க அப்போ கூட நான் சமைப்பேன் இப்போ அதுக்கும் இல்லை நாங்க தான் சமைக்கிறோம் ஏன்னா கொரோனா கூட எல்லாமே மாறிடுச்சு எங்க வேலைகள் நாங்க தான் எப்பவுமே சேருது குழந்தைங்களுக்கு அதை தான் ரொம்ப பிடிக்கும் அதை தான் ரொம்ப இஷ்டப்படுது நாங்க தான் பார்க்கணும் ஏன்னா நாங்க தானே இந்த உலகத்தில் அவங்கள கொண்டு வந்தோம் நமக்கு தான் பேரண்ட்ஸ் பெரிய பொறுப்பு இருக்கு குழந்தைங்களை நாம பத்திரமா பாக்கிறோம் ஏன்னா அவங்கதான் எங்களோட பெரிய சூழ்நிலை காசு சம்பாதிக்கிறோம் பணம் சம்பாதிக்கிறோம் எங்கெங்கயோ ஓடுறோம் நிறைய விஷ நிறைய ஆசைகள் நமக்கு இருக்கு இது வேணும் அது வேணும் சம்பாதிக்கணும் சொத்து வேணும் சொத்து சம சேமிக்கணும் யாருக்காக நம்ம குழந்தைங்களுக்காக தானே குழந்தைங்களுக்கு நம்ம தனியா வீட்டில் விட்டுட்டு யாரோ கா பார்த்துட்டு இருக்கிறாங்க அவங்க பத்திரமா இருக்குதா இல்லையானு கூட தெரியல எங்கேயோ தூரத்தில் வேலை செய்யறோம் அன்டைமுக்கு வரோம் ஸோ இதெல்லாம் மாறணும் குழந்தைங்க நாம பார்க்கணும் ஏன்னா அவங்களதான் நம்மளோட பெரிய சொத்து இன்னைக்கு அவங்கள நம்ம பத்திரமா பார்த்துட்டோம்னா நாளைக்கு வயசான காலத்துல அவங்க நமக்கு நல்லபடியா பார்ப்பாங்க நமக்கு ஒரு புதிய இல்லத்துல அனுப்ப மாட்டாங்க கூட வைப்பாங்க அதே மாதிரி குழந்தைங்களுக்கு உறவுகளும் ரிலேஷன்ஸும் ஒரு தாத்தா பாட்டி சித்தி அத்தை எல்லாம் தெரியணும் எல்லாம் நியூக்ளியர் குடும்பமா போயிட்டாங்க கல்யாணம் ஆனதும் தனி குடும்பம் போறாங்க இதெல்லாம் மாறி எல்லாரும் மறுபடியும் பழைய போல எல்லா ரிலேஷன்ஸோட ஒன்னா இருந்து அந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரியணும் உணவு உணர்வு ஃபீலிங்ஸ் எல்லாமே நம்ம கொஞ்சம் கற்றுக் கொடுக்கணுமே அப்படி சொல்லி நாங்க டைரக்டர் சார் அதை ரொம்ப ஃபீல் பண்ணி ஏறி இந்த படமே ரெடி பண்ணியிருக்காரு இந்த ஜனங்கள் கிட்ட போய் ரீச் ஆகணும் ஏன்னா இப்போ காலகட்டம் அப்படி சைலன்ஸ் இன்னைக்கு ரொம்ப முக்கியமானதே ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயங்கள் நாம இந்த படத்தில் சொல்லி இருக்கோம் இல்லங்கள் இப்போ அதிகமாயிட்டு இருக்குது அது உண்மைதான் அது வந்து எப்போ நம்ம பெத்தவங்கள நம்ம பேரண்ட்ஸ் நம்ம பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள ரொம்ப அன்பா பார்த்துட்டா அதுவே போதும் தான் இது எல்லாமே நாங்கள் டைரக்டர் சார் ரொம்ப யோசிச்சு சின்ன சின்ன விஷயங்கள் குழந்தைங்களுக்காக

அன்னைக்கு சொன்னது ஒரே காட்சியில் எடுத்துடுறாங்க எடுத்து கொஞ்சம் ப்ரீதிங் டைம் கொடுங்க நான் ஒரு ஒரு கோரிக்கை வச்சேன் ப்ரீதிங் டைம் கொடுத்தா இந்த மாதிரி படங்கள் மவுத் பப்ளிசிட்டியாலையும் வெளியில் ஒரு காட்சி பார்த்துட்டு வெளியில் போயிட்டு நல்லா இருக்குது மறுபடியும் பார்க்கலாம் அப்படியே ஒரு மவுத் பப்ளிசிட்டினால சில நேரம் இந்த மாதிரி படங்கள் ஓடும் ஏன்னா இதுல ஒரு பெரிய ஹீரோ இல்ல நமக்கு பெரிய ஸ்டார் காஸ்ட் இல்ல இது ஒரு பெரிய பட்ஜெட் படைய நான் இருக்கேன் ஆனாலும் இது ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான் இதுக்கு ஓட்டம் எப்படின்னா மெல்ல மெல்லமா தான் ஓடும் இதுக்கு சரியான நீங்கள் எல்லாம் எழுதி எல்லாரும் படித்து இல்லைனா உங்கள் ரிவ்யூஸை வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு சரி இந்த படம் நல்லா இருக்குதுன்னு நினச்சிட்டு குடும்பமாக இப்போ ஹாலிடேஸ் தானே எல்லோரும் வந்து எங்கேயோ போ போகிறத விட்டுட்டு தேட்டத்துக்கு போகலாம் நிழல் உடை பார்க்கலாம் அப்படி நினச்சிட்டு போனாங்கன்னா எங்கள் படம் வெற்றி தானே சார் அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க உடனே தூக்கிடாதீங்க ஏதாவது ஒரு பெரிய படம் வரும் தூக்கிடுவீங்களே எங்கள் சின்ன படத்தை அப்படி சொன்னேன் அது நியாயம்தான் ஏன்னா நான் நடிக்கிற காலத்தில் சில நேரம் வாரக்கணக்கு ஒரு வாரம் படம் ரொம்ப டல்லாக இருக்கும் ஆனால் அடுத்த வாரத்தில் பிக்கப் ஆகிடும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நிறைய படங்கள் ரெண்டாவது வாரத்தில் பிக்கப் ஆகி நூறு நாள் நூற்றி ஐம்பது நாள் இருநூறு நாள்லாம் ஓடி இருக்குது அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குது ஆனால் இன்னைக்கு சொல்லலை அப்படி இல்லையே அதனால் இந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர்களோட சின்ன பட்ஜெட் படங்கள் நல்ல கருத்துள்ள படங்கள்

ஒரு கொண்டு <laughs> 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 <laughs>

நம்ம வந்து சொசைட்டியில் கொடுக்கறதை விட்டுட்டு நல்ல கருத்துள்ள நல்ல மெசேஜ் உள்ள விஷயங்கள் நம்ம வந்து ஆடியன்ஸ் கிட்ட கொடுப்போம் ஏன்னா நாம் வந்து இன்ஸ்பயர் பண்ணுறோம் இப்போ புதிய தலைமுறைக்கு புதிய ஜெனரேஷனுக்கு இன்ஸ்பிரேஷன் வருது எப்படி நம் நமக்கு ஆஸ் அன் ஆக்டர் பார்த்துட்டு தான் ஒரு ஆக்டர் பார்த்துட்டு அவர் ரோல் மாடலாக எடுத்துகிட்டு டிராவல் பண்ணுறான் யார் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற சின்ன பசங்க யார் இருந்தாலும் ஓ அவர் மாதிரி இருக்கணும் ஓ அவர் மாதிரி ட்ரெஸ் பண்ணணும் ஓ அவர் மாதிரி நம்ம நடந்துக்கணும் அவங்க மாதிரி நம்ம அழகாக இருக்கணும் அவங்க மாதிரி நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்களை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிறாங்க அதனால் நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும் என்ன நம்ம கொடுக்குறோம் நம்ம படைப்பு மூலமாக இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் when it goes to the audiences when it reaches the audiences so எங்க படத்தில் நீங்கள் சொல்கிறீங்க ஃபைட் இல்லை பாடல் இல்லை இல்லையா என்ன இல்லை வேற என்ன இல்லை ஆனால் எங்க ஆனால் எங்கள் படத்தில் நல்ல கருத்து இருக்குது நல்ல பாயிண்ட்ஸ் இருக்குது இது மட்டும் கொஞ்சம் சிந்திச்சுட்டு போனாலே போதும் வரவங்க இது வந்து டேக் பேக் நிறைய யோசிக்கிறதுக்கு நிறைய இருக்கு இல்லையா எல்லா படத்துல ஃபைட் இருக்கும் மாட் இருக்கும் கிளாமர் இருக்கும் டான்ஸ் இருக்கும் எல்லாம் இருக்கும் ஆனா இந்த மாதிரி இது ஒரு டிஃப்ரெண்ட் ஜோனரோட டிஃப்ரெண்ட் டிஃபரெண்ட் இருக்கு இல்லையா

யாராவது எனக்கு வந்து கேட்டாலும் கதை கேட்டுட்டு நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் பண்ணுறது ஆனால் ஏன்னா எப்போவுமே தமிழ் தான் ரொம்ப பிஸியாக இருந்திருக்கேன் எனக்கு ம மற்ற மொழியில் கூட நல்ல நல்ல படங்கள் வந்திருந்தாலும் நம்ம தமிழில் டேட் முதல்ல இருக்கா எல்லாருக்கும் டேட்ஸ் இருக்கா அப்படி பார்த்துட்டு தான் நான் மற்ற மொழியில் போயிட்டு அதுக்கப்புறமா பண்ணியிருப்பேன் ஆனால் ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் எப்போவுமே நம்ம தமிழ் ஃபிலிம்ஸ்க்கு மட்டும்தான் இதை வந்து ஏதோ இலங்கை பேரண்ட்ஸ் வந்து இலங்கை லடி வந்து கேரடாக இருக்கிற மாதிரியும் தமிழ்நாட்டு பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்க மேலே கேரடாக் இல்லாத மாதிரியும் ஒரு தொழில் தெரிஞ்சுது அதை எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படி இல்லை சார் அந்த அம்மா வந்து ஆல்ரெடி பாதிக்கப்பட்டு அந்த ஊர்லேருந்து இங்கே வந்து ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கிற மாதிரி தான் நாங்கள் காமிச்சிருக்கோம் இங்கே இருக்கிற சூழ்நிலைகள் எங்கே ஆல் ஓவர் த வேர்ல்டு சூழ்நிலை இருக்குது சார் நம்ம இங்கே இங்கே மட்டும் இல்லையா ஆ வீட்டுலயும் ஹெக்டிக்கான ஒரு லைஃப் லீட் பண்றாங்க எல்லாரும் எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறோம் இப்போ நீங்களும் இங்கே பாருங்க எத்தனை மணி ஆச்சு இங்கே இருக்கீங்க தானே வேற வேலையை வேலையை வேலையாக பண்றீங்க இன்னைக்கு ரெண்டு மூணு படங்கள் பார்த்துருப்பீங்க இங்கே இருக்கீங்க இப்போ என்ன டைம் ஆச்சு இன்னும் இங்கே இருக்கீங்க ஸோ ஹெக்டிக்கான ஒரு லைஃப் நாங்கள் எல்லாரும் நம்ம லீட் பண்ணிட்டு இருக்கோம் ஆனால் வீட்டில் பார்க்கறதுக்கு கண்டிப்பாக அவங்க மிஸ்ஸஸ் ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸோ யாராவது கண்டிப்பாக இருப்பாங்க அதனால நீங்க நிம்மதியோட ஹாப்பியாக இந்த நேரத்தில் கூட இங்கே இருக்கீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு பார்க்க வந்திருக்கீங்க ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது யாரோ ஒவ்வொருத்தர் அது ஹஸ்பண்டோ அதை யாரோ பார்த்து நீங்கள் சொல்றது சார் அது வந்து இட்ஸ் வைட் ப்ராப்ளம் இட்ஸ் யூனிவர்சல் விஷயம் தான் இந்த படத்தில் தான் தேவையான

அவங்களுக்கு நடிக்கணும்னா நடிக்கலாம் சார் அவங்களுக்கு ஹீரோயின் ஆகணும்னா ஹீரோயின் ஆகலாம் அவங்களுக்கு நடிக்கணும்னா நடிக்கலாம் ஏன்னா எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும் என்னை விட என்னோட அம்மாவுக்கு வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும் அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இண்டஸ்ட்ரி எங்கேயுமே இருக்காது அந்த மாதிரி சொல்லி சொல்லி எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க என் அம்மாவுக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி அதனால நான் என்ன சொல்வேன் இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப அழகானது

பிரதர்ஸ் இப்போ பிரதர் படம் பார்த்துட்டீங்க இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் சார் பல வருஷமா உங்களோட தான் இருக்கேன் பல வருஷமா நான் உங்களோட தான் இருக்கேன்

மேடம் மேடம் பரவியர் கொஸ்டின் ரொம்ப நாளைக்கு அவ்வளோ லீட் ரோல் பண்ணியிருக்கீங்க இதில் உங்களுக்கு தான் முக்கியத்துவம் அடுத்து வரக்கூடிய கதைகளும் இதே மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்த கதைகள் தான் பண்ணுவீங்களா ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நயன்தாரா ஜோதிகா மட்டம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க நீங்களும் அடுத்து வர வரக்கூடிய படங்கள் அதே மாதிரி தான் லீடு கேருதான் பண்ணுவீங்களா லீடு தான் பண்ணுவீங்க உங்களுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகள் மட்டும்தான் பண்ணுவீங்க படங்கள்னு தெரியாது